தவெக அதிமுக பேச்சுவார்த்தை நடக்கும் செய்தியை பரப்புறது அரசு உளவுத்துறை, திமுக உளவுத்துறை பெண் நிறுவனம். இந்த செய்தி பரப்புகிற போது என்னன்னா, ஒரு புறம் தவெக மறுக்குங்க. அப்ப என்ன ஆகுது, அதிமுக கூட்டணிக்காக அலைகிறது எங்க செய்தி பரப்ப முடியும். அப்போ அதிமுக பலகீனமாகிறது செய்தி பரப்ப முடியும்.
ம்.
இதை திமுக உளவுத்துறை செய்கிறது ஒன்று.
காங்கிரஸை எதிர்பார்த்திருந்த தவெகவுக்கு சரி இனிமே காங்கிரஸ் இது பண்ண மாட்டாங்க, அண்ட் மோர் ஓவர் காங்கிரஸும் இந்த நிலைமையில திமுக கூட்டணியை விட்டு வெளியில வராது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால கண்டிப்பா தவெக நம்ம கூட தான் ஆட்சி கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகி இருக்கா அதிமுக வட்டாரத்துல?
சார் பாருங்க, அரசியல்ல இல்ல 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 அந்த தகவல் எல்லாம் சரியான வரல, இது வந்து பேச்சுவார்த்தையும் ஆரம்பிக்கல.
இந்த தகவல் வருது. ம்.
ஒரு சிலர் நான் சொன்னேன், திரைமுறை ஒரு சிலர் பேசிக்கலாம், அது வந்து எல்லா கட்சியிலும் பேசலாம், அது விருப்பமா இருக்கு.
ம்.
நான் கூட யாரோ தெரிஞ்ச நண்பர் நாங்களும் பேசி அது வந்து தனிப்பட்ட விருப்பங்க. ஆனா ஒரு நோக்கத்தை மையமாக கொண்டுதான் அதிமுக இயங்குகிறது. தமிழ்நாடு ஒரு குடும்பத்தின் படியிலிருந்து மீட்கப்பட வேண்டும். தவெகவும் அந்த வெளிப்படை சொல்றேன், வந்துன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு திமுக போயிரும். தவெக வராமட்டாலும் அறிவிப்பு மேல அதிமுக ஆட்சி அமைக்குங்க.
ம்.
ஏன்னா எதிரிகள் எதிர்ப்பு வாக்குகளை நாம் வந்து சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்தால் நிச்சயமாக திமுக கட்சியே இல்லாமல் செய்ய முடியுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
AIADMK பாஜக கூட்டணிக்கு பிறகாக எந்த கட்சியும் வந்து சேரவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணமும் நிறைய நிறைய மாவட்டங்கள்ல முடிச்சிருக்கிறார், தொகுதிகளில் முடிச்சிருக்கிறாரு. ஆஹ் அதனுடைய வெளிப்பாடும் வெளிப்பாடின் மூலமாவது அடுத்து கூட்டணிக்கு யாரும் வருவாங்கன்னு பார்த்தா கூட்டணி பத்தி எதுவும் பெருசா பேசாத ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ காங்கிரஸை எதிர்பார்த்திருந்த தவெக அடுத்து காங்கிரஸுக்கு தோல்விகள் கிடைச்சிட்டதுனால சரி அடுத்து அதிமுக பக்கம் போறதை தவிர வேற வழி இல்லைன்னு ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதை எப்படி பார்க்கறீங்க? தவெக பற்றிய பார்வை எப்படி இருக்கு? கூட்டணிக்கான விரிவாக்கத்திற்கான முயற்சி எப்படி இருக்கிறது?
சார், அதாவது திமுக உளவுத்துறை மிக சிறப்பாக செயல்படுது. நான் எதுல வேலை செய்தாலும் இது சரியா வேலை செய்யுது.
ம்.
அதாவது தவெக அதிமுக பேச்சுவார்த்தை நடக்கும் செய்தியை பரப்புறது அரசு உளவுத்துறை, திமுக உளவுத்துறை பெண் நிறுவனம். இந்த செய்தி பரப்புகிற போது என்னன்னா, ஒரு புறம் தவெக மறுக்குங்க. அப்ப என்ன ஆகுது, அதிமுக கூட்டணிக்காக அலைகிறது எங்க செய்தி பரப்ப முடியும். அப்போ அதிமுக பலகீனமாகிறது செய்தி பரப்ப முடியும்.
ம்.
இதை திமுக உளவுத்துறை செய்கிறது ஒன்று.
ம்.
இரண்டாவது, அதாவது எப்பொழுதுமே அதிமுக பாருங்க, கூட்டணியை பல மாதத்துக்கு முன்பாக பேசி முடிவதை முடிவெடுத்ததே இல்லை. அதாவது அந்த ஆளுங்கட்சியா இருந்தால் அவர்கள் இஷ்டத்துக்கு ஆடட்டும், கூட்டணி அமைக்க விட்டுருவாங்க. கடைசி நேரத்தை அணி அமைக்குங்க. அந்த அணியை யார் யார் அந்த அணி சேர போறான்னு யாருக்குமே தெரியாது. எதிர்கட்சிகள் வந்து திணறுவாங்க. எதிர்கட்சி இருந்தாலோ ஆளுங்கட்சி இருந்தாலோ இந்த அணியோடு யார் இணைவார்கள் யாருக்குமே தெரியாது. ஆனா திரைமறையில நிச்சயமா அதிமுக பேசிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் வெளிப்படையாக அறிவிக்காமல் இறுதி நேரத்தை அறிவிப்பாங்க. அந்த அறிவிப்பு வந்த பிறகு நிச்சயமாக ஆளுங்கட்சி அஞ்சி நடுங்கும். அந்த அளவுக்கு வலிமையான அணியாக மாறி இருபத்தி ஆறு மிக எளிதான வெற்றியை அதிமுக பெறும்.
இல்ல முன்கூட்டியே
அதுல நீங்க கேட்கிற அது நீங்க கேட்கிற கட்சிகளோ அது எல்லாமே பொறுத்து இருந்து பாருங்க, அவ்வளவுதான்.
இல்ல எஸ், நீங்க ரெண்டு விஷயம் சொன்னீங்க இதுல. ஒண்ணு வந்து தாவேக்காவோடு பேசுகிறது, தவெக மறுக்கிறதுன்னு மூலமாக அதிமுக கூட்டணிக்கு அலைகிறதா அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை கிளப்புறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இது அவங்க சொல்ற வார்த்தைகளை விட்டுருவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களே கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு அவரும் தானே அந்த அத்தகைய பேச்சுக்களுக்கு வலு சேர்த்தாரு.
இல்ல இது இது வந்துங்க அரசியல் அர இல்ல சரி சரி அரசியல் அரங்குல இது ஒரு பேசுவர்களாவே மாறிச்சு.
அது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா?
அதாவது திமுக எதிர்ப்பு என்கிற ஒரு மிகப்பெரிய பலத்தை அதிமுக வைத்திருக்கிறது.
ம்.
ஏன்னா திமுக செய்யக்கூடிய தவறுகள் அனைத்தையும் கண்டு போராடி மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி வெல்வதே அதிமுக தான். அந்த திமுக எப்பவுமே சிம்ம சொப்பனம் இருக்கும் அதிமுக தான். இப்போ அதே அதிமுகவுடைய அந்த நோக்கத்தை அந்த எண்ணத்தை தவெகம் சொல்லுது என்கிற போது அவர்கள் வந்து அதிமுக கூட்டங்களை கொடியோடு கலந்துக்கிறாங்க.
ம்.
அப்போ திமுக வீழ்த்ததற்கானது இது பிள்ளையார் சொல்லி சொல்றாங்க. அது கூட்டணிக்கு வருமா வராதா இரண்டாம் பட்சம். ஆனால் வந்தாலும் வராவிட்டாலும் அதிமுக எளிதாக வெல்லும் என்பது நிதர்சனமான உண்மை. இதுக்கு என்ன வியாக்கியானம் சொல்ல விரிவா சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் இயக்கத்தை
ஆனா இல்ல ஆனா இல்ல அதிமுகவில் இருப்பவர்கள் எல்லாம் இப்போ பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் காங்கிரசினுடைய இத்தனை இத்துணை பெரும் தோல்விக்கு அப்புறம் காங்கிரஸை எதிர்பார்த்திருந்த தாவேக்காவுக்கு சரி இனிமே காங்கிரஸ் இது பண்ண மாட்டாங்க, அண்ட் மோர் ஓவர் காங்கிரஸும் இந்த நிலைமையில திமுக கூட்டணியை விட்டு வெளியில வராது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால கண்டிப்பா தவெக நம்ம கூட தான் ஆட்சி கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகி இருக்கா அதிமுக வட்டாரத்துல?
சார் பாருங்க, அரசியல்ல இல்ல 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 அந்த தகவல் எல்லாம் சரியானதல்ல.
தகவல் வருது.
இந்த மாதிரி பேச்சுவார்த்தைன்னு ஆரம்பிக்கல.
ம்.
ஒரு சிலர் நான் சொன்னேன் திரைமுறை ஒரு சிலர் பேசிக்கலாம், அது வந்து எல்லா கட்சியிலும் பேசலாம், அது விருப்பமா இருக்கு.
ம்.
நான் கூட யாரோ தெரிஞ்ச நண்பர் நான் கூட பேசி அது வந்து தனிப்பட்ட விருப்பங்க. ஆனா ஒரு நோக்கத்தை மையமாக கொண்டுதான் அதிமுக இயங்குகிறது. தமிழ்நாடு ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து மீட்கப்பட வேண்டும். அப்போ இந்த நோக்கத்தை இந்த இலக்கை நீண்ட காலமா நடைமுறைப்படுத்தி அதிமுக வந்தது. ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து தொடர்ச்சி அதிமுக, எம்ஜிஆர் இருக்கும்போது மூன்று முறை, அம்மா இருக்கும்போது இரண்டு முறை தொடர்ச்சியா வெற்றி அதிமுக சந்திச்சுங்க.
ம்.
அப்போ திரு கருணாநிதியே தோல்வி செய்தது. இப்போ அந்த குடும்பத்தின் ஆட்சி இந்தியா முழுமைக்கு இருந்தது. பீகார்ல, காஷ்மீர்ல, உத்தரப்பிரதேசத்துல, டெல்லியில, இன்னும் சில மாநிலத்துல இருந்தது. இறுதியா பீகார்ல இருந்தது. அந்த ஆட்சியும் அப்புறம் அதே மாதிரி குடும்ப ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மக்கள் அங்க எல்லாம் உருவாக்க உருவாக்குனாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்குங்க. இந்த குடும்ப ஆட்சிக்கு நிச்சயமாக முடிவுரை எழுதப்பட வேண்டும், எழுதப்படும். அதற்கான தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைய வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் எல்லா கட்சிகளையும் அதிமுக அழைக்கிறது. தவெகவும் வந்து வெளிப்பட சொல்ற வந்துன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு திமுக போயிடும். தவெக வராமட்டாலும் அறுதி பெருமையில அதிமுக ஆட்சி அமைக்குங்க.
ம்.
ஏன்னா எதிரிகள் எதிர்ப்பு வாக்குகளை நாம் வந்து சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்தால் நிச்சயமாக திமுக என்கிற கட்சியே இல்லாமல் செய்ய முடியுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட எதிர்கட்சி அந்த பெற முடியல திமுக. ஆனா இருபத்தி நான்கு இடங்கள் வெற்றி பெற்றது. ஆனால் எல்லோரும் ஒன்று சேர சேர்கிற போது இருநூத்தி முப்பத்தி நாலு வெல்லும் திரு ஸ்டாலினே தோப்பார். அந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அதிமுக பெரும் விருப்பம். எனவே அதற்கான முயற்சி எடுப்பதோ அது குறித்து பேசுவதோ கட்சியின் உரிமைங்க.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியாவின் மூத்த தலைவர் சொல்லக்கூடிய ஐயா கருணாநிதி அவர்கள் திரு விஜயகாந்த் அவர்களை ஏன் அழைத்தாருங்க? அழைக்க அவசியம் என்ன? அப்போ அப்ப இந்த கேள்வி பொருந்துங்களா?
ம்.
அது அல்ல, அரசியலில் அழைப்பது அவர் உரிமை. வாங்க எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம் வாங்க, அவங்க வருவது வரா அவர் சுதந்திரம்ங்க. அதை பற்றி எல்லாம் கவலைப்பட்டு தேர்தலை ஒதுங்கியா இருக்குவாங்க.
ம்.
யார் வந்தாலும் யார் வராவிட்டாலும் இந்த அரசியல் களத்திலே அரசியல் களத்திலே தேர்தல் போர்ல அதிமுக நின்று மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
ஓகே. ஆ ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து. ஆனா தவெக வருதா இல்லையா அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதுல பார்க்கலாம் சார் என்ன நடக்குது அப்படிங்கிறத. தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வு சார்ந்த உங்களோட பார்வையும் கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.
நன்றி.